பனசை கால்நடை வாடிக்கையாளர் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற பதிவுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹெச்எஃப் கன்று பார்க்க போகிறீங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை டைப் கன்றுங்க, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பேட்ச் கன்றுங்க. ரெண்டு கன்றோட தகவல்னு பார்த்தீங்கன்னா முதலாவதாக மொட்டை கண்ணை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபது மாதம் ஆகுதுங்க, பல் காணாத கன்றுங்க. நான்கு மாதம் சினை வந்து முடிஞ்சு அஞ்சாவது மாதம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. தலையத்திலே பார்த்தீங்கன்னா குறைச்சலாக ஒரு எட்டு ஏழு பதினஞ்சு லிட்டர் பால் எதிர்பார்க்கலாம். முறையாக நம்ம வச்சுக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா பத்து எட்டு கூட கறக்க வாய்ப்பு இருக்குங்க. நம்ம தீவன முறையை நம்ம வச்சுக்கிற முறையை பொறுத்து இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கூச்ச நாச்சம் கிடையாதுங்க. பண்ணைக்குனா ஏற்ற க கன்றுங்க அது மொட்டை டைப் கன்று. ரெண்டாவது பார்க்குற கன்று பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்லேயே பேட்ச் டைப் கன்றுங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பால் வர்க்கமான கன்று, பதினாறு மாதம் ஆகுது. இன்னும் ஒரு மூணு மாதத்தில் நம்ம வந்து ம வந்து முறையாக நம்ம வந்து ஊசி வைக்கலாம்னு தெரிவிக்கிறாங்க. அதுக்கு சுழியை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு சுழிங்க, நெத்தியில் வந்து கிராஸ் வாக்கில் ரெண்டு சுழி இருக்குங்க, தப்பு சுழி கிடையாது. நேருக்கு நேர் இருந்தால் தான் நம்ம வந்து கொடை மேலே கொடைன்னு சொல்லுவாங்க, ஆபாதுன்னு சொல்லுவாங்க. குடும்ப அளவுக்கு நேரில் வாங்க, வந்து பாருங்கள், பார்த்து பிடிச்சி பக்குவமாக எடுத்துக்கிறது சிறந்ததாக இருக்குங்க. கன்று விற்பனைக்கு வந்த இடம்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அடுத்துள்ள திருப்பனந்தாள் அப்படிங்கிற கிராமத்தில் வடக்கு ரத வீதியில் நம்ம நண்பர் கார்த்திகேயன் அவர்கிட்ட தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ஸ்க்ரீனில் நம்பர் தரேன், கால் பண்ணி கேளுங்க. வாங்கணும்னு விருப்பம் நண்பர்கள் நேர்லேயே போங்க, விலையை கூ வந்து கூடவோ குறைச்சி அனுசரித்து தரலாம்னு தெரிவிக்கிறாப்புல. ரெண்டு கன்றுக்கும் அவங்க வந்து தெரிவிக்கிற விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சேரை பார்த்தீங்கன்னா ரூபாய் எண்பதாயிரம் தெரிவிக்கிறாங்க. அதில் அனுசரிப்பு உண்டுங்க. மொட்டை டைப்பு கண்ணா பார்த்தீங்கன்னா காலத்தில் வந்து ஒரு தொண்ணூறுரூவாலேருந்து ஒரு லட்ச ரூபா வந்து இப்போ பொறுமானம் உள்ள க கன்றுங்க அது. நீங்கள் ஈரோடு சந்தை எங்கே போய் பார்த்தாலும் நீங்கள் வந்து அந்த பொறுமானத்தில் நம்ம வாங்கலாம். அதனால் நீங்கள் நேரில் போய் பாருங்கள், பிடிச்சிருந்தா நீங்கள் பக்குவமாக பார்த்து எடுத்துங்க. மேலும் இப்போ விற்பனை பதிவுகளுக்கு பனசை கால்நடை யூடியூப் சேனலை தொடர்ந்து ஆதரவளிங்க. மறக்காமல் இந்த கன்றுகள் தேவைப்படுற நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.